கரெக்டாக வந்திருக்கீங்க. இன்னைக்கு வந்து தீபாவளி முன்னிட்டு நம்மளுக்கு வந்து அரிசி, மளிகை பொருள், நீங்கள் வந்து ஒரு மகிழ்ச்சியான தீபாவளி வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஸ்ப்ளெண்டர் கம்பெனிலேருந்து நிறைய மேம், சார் எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாரும் பேர் சொல்லி பிரிக்காம நம்ம கம்பெனி பேர் சொல்லிட்டேன். அவங்கள கிராமத்தின் சார்பாக வருக வருகன கை தட்டலாமா? எல்லாம் சத்தமாக கை தட்டுங்க. நம்மளுக்கு ஏற்கனவே வந்து ட்ரெஸ் எல்லாம் கொடுத்தாங்க, ஓகேங்களா? மேம், சார் எல்லாருமே வந்திருக்காங்க. ஆல்ரெடி ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. மீண்டும் வந்து நீங்க வந்து இந்த தீபாவளியை ரொம்ப மகிழ்ச்சியா கொண்டாடணும்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்திருக்காங்க நம்ம கிராமத்துக்கு. இதுக்கு பாலா சார் மற்றும் எல்லா நண்பர்களுக்கும் இந்த தருணத்துல ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். என்ன வந்து சிறப்பான முறையில் வழிகாட்டிய சுரேந்திரையும் வந்திருக்காரு. அவரையும் எல்லாரோட சார்பாக வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இப்போ பாலா சார் வந்து சில நிமிடங்கள் வந்து பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம். எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குங்களா? முன்னாடி வந்திருக்கோம். சரி, ஓகே. நாங்கள் சொன்ன மாதிரி ஸ்ப்ளெண்டர் கம்பெனிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து அங்கே வேலை செய்கிறவங்கெல்லாம் சேர்ந்து எங்களால் முடிஞ்ச எங்கள் சந்தோஷத்தை பகிர்ந்து ஷேர் பண்ணுறதுக்காக எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக காசு போட்டு உங்களுக்கு தேவையான திங்ஸ்லாம் அவர்கிட்ட கேட்டு ஒரு இதுவாக நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து எல்லாரும் சேர்ந்து பண்ணுறது, ஓகேங்களா? எங்கள் தீபாவளி ஒரு செலிப்ரேஷன், ஒரு பண்டிகையை இன்னும் ஒரு சந்தோஷமாக இது பண்ணலாம்னு சொல்லிட்டு சேர்ந்து பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ இந்த
கை தட்ட மாட்டாங்க.
இந்த டைமில் வெயிலில் எல்லாரும் இங்கே வந்து உட்காந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் உங்க கூட வந்து இந்த தீபாவளி பண்டிகையை கொஞ்சம் செலிப்ரேட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
எங்க சார் தட்டினா நல்லா தட்டுறாங்க, நீ தட்டினா தட்டுறாங்க எல்லாரும்.
வணக்கம். ரொம்ப நன்றி. நீங்க எல்லாரும் வந்து இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி இங்க வந்திருக்கீங்க. எங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்காக வந்திருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. எங்களுக்கும் வந்து இந்த ஈவெண்ட்ல உங்க கூட கலந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. பாலா சொன்ன மாதிரி வந்து எங்க நிறுவனத்துல ஒர்க் பண்ற எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து அவங்களால முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்க. கம்பெனி சார்பாக கொஞ்சம் கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு தேவையான ஒரு சில பொருட்களை வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்து உங்க கூட சேர்ந்து இந்த தீபாவளியை கொண்டாடுறதுல எங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. அதுல நிறைய குழந்தைங்க வந்திருக்கீங்க, நிறைய வயசானவங்க வந்திருக்கீங்க. அதை பார்க்க இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ ரொம்ப thanks நீங்க வந்து எல்லாரும் படிக்கிறீங்களா? சூப்பர். எத்தனாவது படிக்கிறீங்க?
படிக்கிறோம், கை தூங்குங்க. கம்முனுக்கிறீங்க.
அப்படியே கை தூக்கி சொல்லுங்க. அஞ்சாவதுக்கு கீழே யாரெல்லாம் இருக்கீங்க? அஞ்சாவதுக்கு கீழே எத்தனை பேர் இருக்கீங்க எல்லாருமே. 6வது to 10வது படிக்கிறவங்க எத்தனை யாராவது இருக்காங்களா இங்க?
சார்பாக இந்த நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிறுவனம், அவங்க சார்ந்த எல்லாருக்கும் என்னோட மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். அவங்க தொடர்ந்து இந்த சேவையை கிராம மக்களுக்காக செய்கிறது இன்னும் சிறப்பாக இருக்குது. அது விடுதலை அறக்கட்டளைக்கு அவங்க பண்ணுறது ரொம்ப சிறப்பு. எல்லாருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
குழந்தைங்களாம் நிறைய பேர் வந்திருக்கீங்க, வயசானவங்க வந்திருக்கீங்க. இந்த தீபாவளி வந்துட்டு இன்னும் உங்களுக்கு நிறைய சந்தோஷத்தை கொண்டு வரும். மேம் சொன்ன மாதிரி குழந்தைங்களுக்கு படிப்பு தான் முக்கியம். படிப்பை மட்டும் எப்பவுமே விட்டுறாதீங்க, சரியா? இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
என்னோட முதல் முறையாக நான் இந்த மாதிரி ஒரு ஊருக்கு வந்து ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ளண்டரில் வந்து அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துருக்கிறதுக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது எல்லாமே நான் அவங்க ஒரு கான்ட்ரிபியூட்டர் தான். இதெல்லாம் பிளான் பண்ணி லாஸ்ட் இயரும் ஆல்ரெடி பண்ணியிருக்கிறவங்களுக்கு தான் முதல்ல அதுக்கு thanks சொல்லணும். நிறைய பெரியவங்க இங்கே இருக்காங்க. ஸோ ரொம்ப thanks. இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நான் ஷேர் பண்ணுறதும் எனக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ். Thanks.
சரியா? இப்பெல்லாம் நிறைய இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்குல்ல, நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க.
டான்ஸ் எல்லாத்துக்கும் ரெடி ஆகிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ படிப்புன்னு இல்லாமல் எல்லா கலை, கேம்ஸு எல்லாத்துலேயுமே ஆர்வமாக இருக்கிறது உங்களோட கான்ஃபிடென்ஸை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தும். ஸோ எல்லாத்துலேயும் அப்பா அம்மா சொல்கிற பேச்சு கேட்டு, பெரியவங்க சொல்கிற பேச்சு கேட்டு, ஸோ நல்லா சாப்பிட்டு, நல்லா ஸ்கூலுக்கு மறக்காமல் போங்க, லீவ் போடாமல் போங்க.
அது எல்லாம் பேசுறது
நிறைய இப்போ ஆன்லைன் கோச்சிங் நிறைய நிறைய இருக்கு.
ஃபுல்லாக எடுக்கலாம்.
ஓகே, ஸோ அதனால் நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா நல்ல பெரிய ஆளாக வரலாம். So happy Deepavali.
எங்கள் கம்பெனி சார்பாக இங்கே வந்து உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி உங்கள் கூட இந்த ஹாப்பினஸை பகிர்ந்துக்கிறதுல எனக்கும் சரி, என் கூட வந்திருக்கிற ஸ்டாஃப்க்குமே சரி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே இவ்வளோ குழந்தைங்க இருக்கீங்க. நம்ம நாட்டோட வளர்ச்சி வந்து குழந்தைங்களோட கையில் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து நீங்கள் நல்லா படிப்பை மட்டும் நிப்பாட்டிடாதீங்க. கவர்மெண்ட் சைட்லேருந்து ஃப்ரீயாக தான் நம்ம எஜுகேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸ்கூலுக்கு மட்டும் தவறாமல் நீங்கள் அனுப்பிச்சு வைங்க. குழந்தைங்க நல்லா படிக்க படிக்க உங்கள் எல்லாரோட வாழ்வாதாரமும் கண்டிப்பாக மேலே இன்னும் பெட்டராக ஆகும். Once again happy Deepavali எல்லாருக்கும்.
What I think na, they are very lucky. நீங்கள் ரொம்ப லக்கி தான். இவர் மாதிரி ஒரு பர்சன் இருக்குது உங்களுக்கு கைடு பண்ணதுக்கு, அவரோட மென்டோர் இருக்குது. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நல்ல ரொம்ப சந்தோஷம் இருக்குது. உங்களுக்கு ஒரு கைடன்ஸு, நீங்கள் எங்கேயும் ராங் வழியில் போகாத அந்த மாதிரி கைடு பண்ணதுக்கு ஆட்கார் இருக்கு.
Thank you, thank you.
Arumugam கூட சேர்ந்து. ஸோ ஆறுமுகம் உங்களுக்கு நிறைய பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவரோட சேர்ந்து எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன இது. ஸோ எங்கள் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 60-65 கிலோமீட்டர் இருக்குது. ஆனால் அவ்வளோ தூரமும் இங்கே பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லோரும் ஹெச்ஆர் மேடமாக இருக்கட்டும், எல்லாருமே இருக்கட்டும், எல்லாருமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் நாங்கள் ட்ராவல் பண்ணி பஸ் பிடிச்சி உங்கள் கூட அந்த சந்தோஷத்தை ஷேர் பண்ணுறதுக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். ஸோ எல்லோரும் சொன்ன மாதிரி, ஸோ மெயினான ஆயுதம் நம்மளுக்கு என்னென்னா எஜுகேஷன். ஸோ அதை விட்றாதீங்க. இவருமே எஜுகேஷன் சென்டர்ஸ் இங்கேயும் நடத்திட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். பசங்களை நல்லா படிக்க வைங்க. ஸோ எஜுகேஷன் தான் நம்மளுக்கு ஒன்று, நம்ம கையில் இருக்க ஒரே சாவி, கரெக்டுங்களா? அந்த சாவியை வச்சு தான் நம்ம அடுத்தடுத்து போக முடியும். எனக்கு ரொம்ப உங்களை மாதிரி ஆட்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம். ரொம்ப திருப்தியாக இருக்கீங்க, எதுக்கும் ரொம்ப ஆசைப்படாமல் இருக்கீங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய குவாலிட்டி. ரொம்ப சந்தோஷம் திரும்ப உங்ககிட்ட பேசுறது. ஓகே.
எல்லாரும் வந்ததுனால எனக்கு ரொம்ப thanks. Deepavali வாழ்த்து.
தெரியுமா? தெரியுமா? நிலவுல முதல்ல கால் வச்சது யாரு? யாரு? பேர் யாரு? பெரிய விஷயமா இல்லையா நிலவுல கால் வைக்கிறது? பெரிய விஷயம் தானே. ஸ்பேஸ்க்கு எத்தனை பேர் போனாங்க தெரியுமா? மேல போனது, பூமியில இருந்து நிலவுக்கு போனது எத்தனை பேர் தெரியுமா? ரெண்டு பேர். சரியா? நீல் ஆம்ஸ்ட்ராங்கும் அவர் கூட ஒருத்தர், எனக்கே அவர் பேர் மறந்து போச்சு. சரியா? போய் இறங்கல கீழே. சரியா? வெயிட் பண்ணுவாங்களா யாராவது? வெயிட் பண்ண மாட்டாங்கல்ல. அடுத்து யாரை இறங்க சொன்னாங்க? நீல் ஆம்ஸ்ட்ராங்க இறங்க சொல்லிட்டாங்க. அவரே இறங்கிட்டாரு. சரியா? இன்னைக்கு வரைக்கும் சரித்திரத்துல யாரோட பேர் இருக்கு? சரியா? அதுல இருந்து என்ன தெரியுது நம்மளுக்கு? சூப்பர். இன்னொன்னு வேற என்ன தெரியுது? எதுக்கும் பயப்படக்கூடாது. வேற என்ன தெரியுது? வேற என்ன தெரியுது? விடக்கூடாது. சரியா? யாராவது நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணவே கூடாது. சரியா? என்ன வாய்ப்பு கிடைச்சாலும் அதை யார் யூஸ் பண்ணிட்டே இருக்காங்களோ அவங்க தான் மேல போயிட்டே இருப்பாங்க. ஓகேவா? ஓகே. சோ யாராவது வந்து பேச சொன்னா பேசிடணும். யாராவது ஒரு ஆக்டிவிட்டி கொடுத்து பண்ண சொன்னா பண்ணிடணும். சரியா? ஸ்கூல்ல ஒரு விஷயம் இருக்கிற பயம் வந்து போயிடும். எவ்வளவுக்கு எவ்வளவு பயம் நம்மளை விட்டு போதோ அவ்வளவு.
வணக்கம், வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம் சார். நல்லபடியா வந்துக்கிறாங்க சார். எங்களுக்கு நல்லது செய்யற சார். எங்க சார் நல்லா செய்யறாரு. வணக்கம் சார்.
வாங்க.
வாங்க, வாங்க, வாங்க.
அப்பதான் கொஞ்சம் இது, ஆ? பேரு என்ன, படிக்கிறீங்க, என்ன?
நான் மூணாம் வகுப்பு படிக்கிறேன்.
என்னவா ஆகணும்னு எனக்கு ஆசையா இருக்கு?
நீங்க என்ன
Very good.
இந்த ஊருக்கு வந்து எனக்கு மிக்க thanks.